நேயர்களே வணக்கம். ஆண் பெண் திருமணத்திற்கு பத்து பொருத்தம் பார்ப்பாங்க. அந்த பத்து பொருத்தத்தில் ராசி பொருத்தம் முக்கியமான ஒரு பொருத்தம். ஒரு பெண் ராசிக்கு எந்த ஆண் ராசி பொருந்ததோ அந்த ராசி உள்ளவங்களை திருமணம் செஞ்சாதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். இப்போ வாங்க, ஒரு பெண் ராசிக்கு எந்தெந்த ஆண் ராசி பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பெண் ராசி மேசமாக இருந்தால் உங்களுக்கு பொருந்தக்கூடிய ஆண் ராசிகள் மிதுனம், கடகம், சிம்மம், தனுசு, மகரம், கும்பம், துலாம். இந்த ஏழு ராசிகளும் மேச ராசிக்கு பொருந்தும். பெண் ராசி ரிஷபமாக இருந்தால் அதுக்கு பொருந்தக்கூடிய ஆண் ராசிகள்னு பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம், கன்னி, மகரம், கும்பம், மீனம். இந்த ஆறு ராசிகளும் ரிஷப ராசிக்கு பொருந்தும். பெண் ராசி மிதுன ராசியாக இருந்தால் அதுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம், மேசம். இந்த ஏழு ராசிகளும் இந்த மிதுன ராசிக்கு பொருந்தக்கூடிய ஆண் ராசிகள். பெண் ராசி கடகராசியாக இருந்தால் அதுக்கு பொருந்தக்கூடிய ஆண் ராசிகள் கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், மீனம், மேசம், ரிஷபம். இந்த ஏழு ராசிகளும் கடகராசிக்கு பொருந்தும். அடுத்தது பெண் ராசி சிம்ம ராசியாக இருந்தால் அதுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சகம், தனுசு, கும்பம், மேசம், ரிஷபம், மிதுனம். இந்த ஏழு ராசிகளும் பொருந்தக்கூடிய ராசிகள். பெண் ராசி கன்னி ராசியாக இருந்தால் அதுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம், தனுசு, மகரம், மீனம், ரிஷபம், மிதுனம், கடகம். இந்த ஏழு ராசிகளும் பொருந்தும். அடுத்தது துலா ராசி பெண் ராசியாக இருந்தால் உங்களுக்கு பொருந்தக்கூடிய ஆண் ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு, கும்பம், மகரம், மேசம், மிதுனம், கடகம், சிம்மம். இந்த ஏழு ராசிகளும் பொருந்தக்கூடியதாக அமையுது. அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசி பெண் ராசியாக இருந்தால் உங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா கும்பம், கடகம், மகரம், மீனம், ரிஷபம். இந்த ஐந்து ராசிகளும் விருச்சக ராசிக்கு பொருத்தமாக இருக்கும். அடுத்தது பெண் ராசி தனுசு ராசியாக இருந்தால் அதுக்கு பொருந்தக்கூடிய ஆண் ராசிகள்னு பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம், மேசம், மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம். இந்த ஏழு ராசிகளும் பொருந்தும். அடுத்தது பெண் ராசி மகரமாக இருந்தால் அதுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் மீனம், மேசம், ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சகம். இந்த ஆறு ராசிகளும் பொருந்தும். கும்பராசி பெண் ராசியாக இருந்தால் அதுக்கு பொருந்தக்கூடிய ஆண் ராசிகள்னு பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சகம், தனுசு. இந்த ஏழு ராசிகளும் பொருத்தமான ராசிகள்னு சொல்லலாம். பெண் ராசி மீனமாக இருந்தால் அதுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், தனுசு, மகரம். இந்த ஏழு ராசிகளும் இந்த மீன ராசிக்கு பொருத்தமான ராசிகள்னு சொல்லலாம். இப்படி பெண் ராசிக்கு ஆண் ராசி பொருத்தமாக இருந்து திருமணம் செஞ்சால் இவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஒரு சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.